வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி தொடர்ந்து மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கிறது. கடலில் மட்டும் மழை பொழிவு. தமிழ்நாட்டில் வடகிழக்கு கிழக்கு காற்றை கொண்டு வந்து குவித்து குளிரை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. மதியத்திலும் குளிரலை வருகிற காரணத்தினாலே இதமான வெப்பம் நிலவி கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டிலே. இது இன்னும் ஏழாம் தேதி வரை தொடரும். எட்டாம் தேதி மேகம் சூழத் தொடங்கும். ஒன்பதாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தொடங்கும் என்று உறுதியாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஒன்பதாம் தேதி கடலோர மாவட்டங்களில் தொடங்கும் மழை பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய நான்கு நாட்கள் நல்ல மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் மழைப்பொழிவானது ஒரு வலுவான நிகழ்வு நேரடியாக வந்து கொடுக்கவில்லை. அடுத்த நிகழ்வு தான் நேரடியாக வந்து கரை கடக்கூடிய நிகழ்வு. பொங்கல் நாளிலும் பொங்கலுக்கு பிறகும் நல்ல மழை இருக்கிறது. ஆனால் அதற்கு முன் இலங்கை அருகே மீண்டும் ஒரு சுற்று மழைப்பொழிவு ஏற்கனவே கொடுத்த மழைப்பொழிவு போல் வரக்கூடிய ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் கொடுக்க இருக்கிறது. அது விலகி சென்று விடாமல் தொடர்ந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக இருந்து கொண்டு போகி நாளிலும் பொங்கல் நாளிலும் மாட்டுப் பொங்கல் நாளிலும் அடுத்த நிகழ்வோடு இணையும் வரை காத்திருந்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே பிறகு அடுத்த நிகழ்வும் வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வாக்கிலே வந்து இணைந்து மாட்டுப் பொங்கலிலிருந்து மீண்டும் படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பதினைந்தாம் தேதியிலிருந்து பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளிலே அது தமிழ்நாட்டில் கரையை நெருங்கி வந்து தமிழ்நாட்டின் ஊடாக உள் மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிப்பதற்கும் சாதகம் அதிகமாகவே இருக்கிறது. ஆகவே பருவமழை முடிந்துவிட்டது என்று நினைத்து கொண்டிருக்க வேண்டாம். அறுவடை விவசாயிகள் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கை எச்சரிக்கப்படுவது ஒன்றே ஒன்றுதான். பருவமழை அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை கண்டிப்பாக ஜனவரியில் பத்தாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை இருக்கிறது. பிப்ரவரியிலும் மழை குறுக்கீடுகள் இருக்கும். ஜனவரியில் இப்பொழுது இந்த ஒன்பது பத்து தேதிகளிலிருந்து பதினைந்து பதினாறில் இன்னும் கொஞ்சம் தீவிரமடைந்து, இருபது தேதிகளில் இன்னும் கொஞ்சம் தீவிரமடைந்து, அடுத்தடுத்த நிகழ்வுகள் நிகழ்வுக்கு நிகழ்வு ஒரு நாளோ அரை நாளோ இடைவெளி கொடுத்து, ஆக மழைப்பொழிவு மாத இறுதி வரை ஒன்றன் பின் ஒன்றாக காற்று சுழற்சி தாழ்வு பகுதிகள் வந்து மழைப்பொழிவை கொடுப்பது உறுதி.
ஆக வரக்கூடிய ஒன்பதாம் தேதி வரை உங்களுக்கு நம்பிக்கை வராது. ஒன்பதாம் தேதி வந்ததும் பத்தாம் தேதியிலிருந்து நல்ல மழைப்பொழிவை கொடுத்ததும் அனுபவம் பாடம் கொடுக்கும். அதற்கு பிறகு பொங்கல் நாளிலும் மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். பொங்கல் தினத்திலே ஊடகங்களிலே பேசுபொருளாகக்கூடிய ஒரு நிகழ்வாக உருவாகும். அது பொங்கல் மாட்டு பொங்கல் நாளிலே மிக நெருங்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு அடுத்தடுத்த நாட்களிலே தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அருகே வந்து அமைந்து வட இலங்கை மற்றும் அதனை ஒட்டியுள்ள இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியில் ஏதேனும் ஒரு இடத்துல வந்து அமைந்து நல்ல மழைப்பொழிவை கொடுத்து பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழி, மேற்கு மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள் வழி அரபிக்கடல் நோக்கி நகரும். இது வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள், கிட்டத்தட்ட உறுதிதான். ஆக இந்த மாத இறுதி வரை பருவமழை இருக்கிறது. பருவமழை தொடங்கி தொடரும் என்பதுதான் இந்த அறிக்கையோட சுருக்கம். இன்றைக்கு தேதி மூன்று, இன்னும் ஐந்து நாட்கள் இருக்கிறது இந்த இடைவெளி. இந்த இடைவெளியில் மழை இல்லாத நாட்களில் செய்யக்கூடிய ப பணிகளை செய்து முடித்திடுங்கள். அதற்கு பிறகு மழைப்பொழிவுகள் இருக்கிறது. முதிர்ந்த நெல் தானியங்களை பொங்கல் பொங்கலுக்கு முன் வரக்கூடிய முதிர்ந்த நெல் தானியங்களை வரக்கூடிய ஒன்பது எட்டாம் தேதிக்குள் அறுவடை செய்து விடுங்கள். ஒன்பதாம் தேதி கண்டிப்பாக கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு வந்துடும். எட்டாம் தேதியே மேகம் சூழும். ஒன்பதாம் தேதி கண்டிப்பாக மழை வந்துடும். பத்தாம் தேதியிலிருந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் முதல் மழை இருக்கிறது. பொங்கலில் அடுத்த மழை மழைப்பொழிவு தொடங்கி பொங்கலுக்கு பிறகு நெருங்கி வந்து கரை கடந்து அரபிக்கடல் செல்லக்கூடிய நிகழ்வு. அதற்கு அடுத்தும் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேல் ஒரு நிகழ்வும் மாத இறுதியில் ஒரு நிகழ்வுமாக நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக நாம் அறிவித்தது தான் கோடை மழை. குளிர்கால மழை பிப்ரவரியிலையும் நல்லா இருக்குது. ஆனால் ஜனவரி மழையை விட பிப்ரவரியில் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் நனைக்கும் மழை, லேசான மழைகள் வாரம் ஒரு முறை வந்து கொடுத்து கொண்டு தான் இருக்கும் பிப்ரவரியில். மார்ச்சில் நல்ல ஒரு வலுவான மழை, காற்று சுழற்சி மழை, வெப்பசலனத்துடன் இணைந்த காற்று சுழற்சி மழை மார்ச் மாதம் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். மார்ச் சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டு பகுதியை அடைந்ததும் மிகச்சிறப்பான மழைப்பொழிவு படிப்படியாக மார்ச் இறுதி, ஏப்ரல் மே ஏப்ரல் மே நல்லதொரு மழைப்பொழிவு கிடைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக. இப்பொழுதே இருக்கக்கூடிய இந்த கடல் நீரோட்டங்கள் வெப்பமெல்லாம் இன்னும் வலுவ வலுவடையும் என்பதில் மாற்றம் இல்லை. ஏப்ரல் மே மழைப்பொழிவில் மாற்றம் இருப்பதாக தெரியவில்லை. தொடர்ந்து நம்முடைய வானிலையோட அறிவியல் பூர்வமான ஆய்வறிக்கை தொடர்ந்து நமக்கு மனதிலே கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது வலுவான ஆதாரங்களை எல்லாம். ஆகவே ஏப்ரல் மே வெயிலுக்கிடையே மழை, அதாவது வெயிலும் இருக்கும், மாதத்திற்கு ஒரு நிகழ்வு வந்து அந்த நிகழ்வால் நான்கு நான்கு நாட்கள் மழை, அந்த நான்கில் மீதம் இருக்கக்கூடிய இருபத்தைந்து நாள் மழைப்பொழிவு வந்து வெயிலாக இருந்தாலும் புழுக்கமான வானிலை எல்லாம் இருக்கும். இடையில லேசான மிதமான மழைகள்லாம் இருக்கும் ஏப்ரல் மேயில். ஆனால் இரண்டு நிகழ்வு வலுவான மழைப்பொழிவை தரும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. பருவமழை வடகிழக்கு தென்மேற்கு ரெண்டு பருவமழையும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதுலேயும் எந்த மாற்றமும் இல்லை. பொதுவாக நம்ம நீண்டகால அறிக்கையில் பெரிய பிழை இருந்தது கிடையாது. குறிப்பிட்ட இடங்களில் வேணால் மழைப்பொழிவு கொஞ்சம் ஒதுக்கி இருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக சராசரியை பார்க்கும் பொழுது மழைப்பொழிவு சராசரிக்கு கூடுதல். தூத்துக்குடி மட்டும் குறைவாக இருக்கிறது. அந்த மழைப்பொழிவும் இப்பொழுது வரக்கூடிய இந்த ஜனவரி மழை பருவமழை தான். குளிர்கால மழைங்கிற கணக்கில் வந்தாலும் ஒட்டுமொத்தமாக ஜூன்லேருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சராசரி கூடுதல் மழை தான் தூத்துக்குடிக்கு பொழிந்திருக்கிறது. அங்கே இப்போதைக்கு குறைவாக இருந்தாலும் இருந்தாலும் அங்கே திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வந்த தண்ணீர் மழை மேலிருந்து பெரிய பெய்யவில்லையே தவிர தூத்துக்குடிக்கு திருநெல்வேலியிலிருந்து தண்ணீர் வந்திருக்கிறது. இவையெல்லாம் ஓரளவிற்கு சமாளிக்கக்கூடிய அளவுதான். ஆனால் மழை பொழிவு இன்னும் தூத்துக்குடிக்கு இருக்கிறது. ஆகவே இது பற்றாக்குறையாக இருந்தாலும் இன்னும் பருவமழை ஜனவரியில் இறுதி வரை இருக்கிறது, தொடங்கி இருக்கிறது பத்தாம் தேதியிலிருந்து என்பதை புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதே போல் கோடை மழையும் சிறப்பாக இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை கேரளாவிற்கு இந்த ஆண்டு தென் கேரளா மட்டுமல்ல, தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய மாநிலங்களுக்கு மாநிலங்களுக்கு எல்லாமே பல மாநிலங்களில் பாதிக்கும் மழையும் பல மாநிலங்களுக்குள்ள பற்றாக்குறை இல்லாத விவசாயத்திற்கு ஏற்ற மழை பொழிவும் கொடுக்க இருக்கிறது. அடுத்தபடியாக வடகிழக்கு வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு போலவே தென் மாநிலங்கள் அனைத்திற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். எப்படி இந்த ஆண்டு தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை காலத்தில் கர்நாடக அணை நிரம்பியதோ அதே போல் அடுத்த ஆண்டும் மேட்டூர் அணை, கர்நாடக அணை, மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள்லாம் நிரம்பும். கண்டிப்பாக கடலோரம் சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியான மழை, உள்ளே விவசாயத்திற்கு ஏற்ற மழை எல்லாம் இருக்கிறது வடகிழக்கு பருவமழை. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மழை ஆண்டு எனலாம். இடையில வெயிலாக வெயில் இருந்தாலும் அது ஒட்டுமொத்த சராசரியை பார்க்கும் பொழுது சராசரி வெயிலாகத்தான் இருக்கும். மழை கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு நம்பிக்கை இழக்காமல் நம்பிக்கையுடன் இருந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக ஜனவரி மழை உண்டு உண்டு உண்டு. அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை இருக்கிறது. இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய திட்டமிட்டு காத்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.